இந்த வாழ்க்கையினுடைய ரகசியமே எதில் இருக்கிறது என்றால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறீர்களோ அப்படிதான் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பலன் செய்கிறது. இந்த உலகம் ரொம்ப மோசமானதுங்க அப்படி பேசுறவங்களுக்கு பாருங்க, இந்த உலகம் ரொம்ப மோசமானதா இருக்கும், அவங்களுக்கு நடக்கிறதெல்லாம் மோசமானதா இருக்கும். ஓகே, இந்த உலகத்துல நன்மை செஞ்சா நன்மை கிடைக்கும், இந்த உலகத்துல ஏதோ கொஞ்ச நாள் நல்லா இருக்கலாம், கொஞ்ச நாள் தீமையா இருக்கலாம், அப்படி ஒரு சைக்கிள்ல வந்துகிட்டு தான் இருக்கும் அப்படி நம்புறவங்களுக்கு பாருங்க அப்படிதான் நடக்கும். ஆனா இந்த உலகம் ஒரு அருமையான இடம், ஃபண்டாஸ்டிக்கான இடம். அது என்னுடைய ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கினார், உண்டாக்கி அது நல்லது என்று கண்டார். இப்படி விசுவாசிக்கிறவங்களுக்கு நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அப்படிதான் நல்லதா நடக்குது. ஏன்னா நான் விசுவாசிக்கிற இந்த உலகம் தீமையான ஒரு இடம் இல்லை, இந்த உலகம் தேவனால் உண்டாக்கப்பட்டது. இந்த உலகத்தை உண்டாக்கிட்டு அவர் நல்லது என்று கண்டார். நல்ல மனுஷங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்ல காரியங்கள் நிறைய நடக்குது. ஆனா நம்ம என்ன பார்க்க விரும்புறோமோ அதை தான் பார்ப்போம். ஒருவர் இப்படி சொன்னார், சிவப்பு காரெல்லாம் ஒன்னாதான் போகும், மொத்த மொத்தமா தான் போகும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன பிறகு ரோட்ல பார்க்கும்போது அப்படிதான் ஆகுது, மொத்த மொத்தமா போகுது சிவப்பு கார். அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், ஓஹோ அது அப்படி இல்லை, தனித்தனியாவும் கார் போகுது, ஆனா அது என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, என் கவனம் அதுல இல்லை. நான் இப்ப இவர் சொன்னதை நம்பி எதை பாக்குறேன்னு சொன்னா மொத்தமா சிவப்பு கார் போகும்போது தான் என் கண்ணுல மாட்டுது. நாம் எதை நம்முடைய கண்களால் பார்ப்பதில்லை, நம்முடைய மனதினால் தான் பார்க்கிறோம். எதை பார்க்க விரும்புகிறோமோ அதை தான் பார்க்கிறோம். நிறைய நேரத்துல குறை பார்க்கிறோம்னு சொன்னா குறை பார்க்க முடியாத நாம் பழகிவிட்டோம். The pattern of thinking, the pattern of thinking is called attitude. நாம் சிந்திக்கிற முறையை தான் மனோபாவம் என்று சொல்லுகிறோம். நீங்கள் சிந்திக்கிற முறை இருளா இருந்தால் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இருளா இருக்கும். ஒரு சரீரத்துக்கு கண் எவ்வளவு முக்கியமோ அப்படி வாழ்க்கைக்கு கண்ணோட்டம் மிகவும் அவசியமாயிருக்கிறது. இந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள முடியும். அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், உங்கள் மனதை புதிதாக்குறதுனாலே மறுரூபமாகுங்கள், உங்கள் சிந்தையை சரி செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 4:23 இப்படி சொல்லுகிறது, உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவி உள்ளவர்களாகி. உங்க உள்ளத்தை புதுசாக்குங்க. ஆங்கில வேதாகமம் இப்படி சொல்லுகிறது, renew your attitudes and thoughts. உங்களுடைய மனப்பான்மைகளையும் உங்கள் சிந்திக்கிற முறைகளையும் புதிதாக்குங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய மனப்பான்மைகளை நாம் மாற்ற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். நீங்க பார்க்கலாம், கானானுக்குள்ள போக முடியாம போனதுக்கு காரணமே அவருடைய மனப்பான்மை தான்.
12 பேர் ஒரே காரியத்தை தான் பார்த்தாங்க, ஒரே ஊருக்கு தான் போனாங்க. ஆனா 10 பேர் கொண்டு வந்த ரிப்போர்ட் வேற, 2 பேர் அதை பார்த்த விதம் வேற. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் விதம் தான் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கிறது. ஸோ முதலாவது நீங்கள் மாற்ற வேண்டியது உங்களுடைய சிந்தனை முறைகளை. எதுலையும் நன்மையை பார்க்க கற்றுக்கொள்ளுங்க. சின்ன சின்ன கடுகு மாதிரி பிரச்சனையெல்லாம் மலை மாதிரி ஆக்காதீங்க. தமிழ்ல சொல்லுவாங்க, மடுவை மலையாக்கிட்டான்னுவாங்க. அப்படிலாம் ஆக்காதீங்க. ஒரு சின்ன பிரச்சனையை சின்ன பிரச்சனையா பாருங்க, பெரிய பிரச்சனையை சின்ன பிரச்சனையா பாருங்க. பெரிய பிரச்சனைகளை கூட, பெரிய கோலியாத்துக்களை கூட இவன் எம்மாத்திரம் அப்படி சொல்லலாம். தாவீது அப்படிதான் சொன்னான், இவன் எம்மாத்திரம் அப்படின்னா. ஆனா மத்தவங்க எல்லாம் ராட்சத பிறவி அப்படின்னாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆளை தான் பார்த்தாங்க. ஆனா அவருடைய பார்க்கும் விதம் வேறு மாதிரியாக இருந்தது.